வணக்கம் நண்பர்களே. இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடர் நாளைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை கண்டி பள்ளிக்கலை மைதானத்தில் ஆரம்பிக்கப்படும். மூன்று டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் பள்ளிக்கலை மைதானத்திலும், அதைத் தொடர்ந்து மூன்று ஒருநாள் சர்வதேச போட்டிகள் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்திலும் இடம்பெறப் போகின்றன. இம்முறை இந்த தொடரை பொறுத்தவரையில் பலத்த எதிர்பார்ப்பு எல்லோருக்கும் இருப்பதற்கான முக்கியமான காரணம், இரண்டு அணிகளும் புதிய வியூகங்களை எடுத்து அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணம் நோக்கி தங்களுடைய பயணங்களை ஆரம்பிக்கின்றன. நீண்ட நெடிய பயணம் இது. இதிலே பல பேருடைய மிக முக்கியமான கேள்வி, இப்போது தானே ஒரு டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணம் நடந்து முடிந்திருக்கிறது, அதுக்கிடையில் அடுத்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணமா என்று கேட்டால் அதுதான் இப்போதைய கிரிக்கெட்டின் வழக்கம். அனைத்து அணிகளுமே ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும். டெஸ்ட் போட்டிகள் என்று வந்தால் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப், அதன் ஒவ்வொரு சுழற்சியும் மிக முக்கியமானவையாக இருக்கும். இப்போது நடந்து கொண்டிருப்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இருபத்தைந்து வரையான அந்த டெஸ்ட் சுழற்சி காலம். ஒரு நாள் போட்டிகள் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கிண்ணம் இப்போது எல்லோருடைய நோக்கிலும் இருக்கும். அதே போல இந்த டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளாக இருந்தால் அது டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை நோக்கியது. இதன் காரணமாக தான் இந்தியாவின் பெருந்தலைகள் மூன்று பேரின் ஓய்வுக்கு பிறகு இப்போது இளைய அணி ஒன்றை கட்டி எழுப்பி புதிய பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் இலங்கைக்கு கொண்டு வந்திருக்கிறார். கௌதம் கம்பீரின் முதல் பயிற்சி கிழமை கண்டி பள்ளைக்கலையாகி மாறிப்போனது. அதே வேளையில் இந்தியா எல்லோருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்றை கொடுத்தது ஹர்திக் பாண்டியா தான் அடுத்த தலைவர் என்று பார்த்தால் சூரியகுமார் யாதவுக்கு அந்த மகுடம் கொடுக்கப்பட்டது. இலங்கையை பொறுத்தவரையில் வானிந்து ஹசரங்க மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு தலைவராக கொண்டு வரப்பட்டவர். ஆனால் அவருடைய தடுமாற்றம், தலைமைத்துவத்திலும் அவருடைய தடுமாற்றம், அதுபோல் அவருடைய நடத்தை குறைபாடுகள் என்று பல்வேறு விடயங்கள் காரணம் சுட்டிக்காட்டப்பட்டு இப்போது புதிய தலைவராக சரித் அசலங்கவுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையோடு இந்த தலைமை பதவி வழங்கப்படுகின்றது. சரித் அசலங்கவை பொறுத்தவரையில் ஒரு தன்னடக்கமான, அமைதியான, பெரிய அளவில் ஆர்ப்பாட்டத்தையோ உணர்ச்சிகளையோ வெளிப்படுத்திக் கொள்ளாத, தன்னலம் இல்லாமல் அணிக்காக ஆடக்கூடிய ஒருவர் என்று சொல்லி இப்போதே அவருக்கான பெயர் இருக்கிறது. இதிலே மிக முக்கியமான ஒன்று, சரித் அசலங்க, வானிது ஹசரங்க, கமிந்து மெண்டிஸ் மூன்று பேருமே ஒரே பாடசாலையைச் சேர்ந்தவர்கள். பாடசாலை காலத்திலிருந்து மிக நெருக்கமான நண்பர்கள். அந்த காலத்தில் சரித் அசலங்க தான் தலைவராக இருந்தார். வானிது ஹசரங்க அவருக்கு கீழே விளையாடிய ஒருவர் பாடசாலை மட்ட காலங்களில். அதுக்கு பிறகு பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட காலம் இலங்கை ஏ அணி என்று பல்வேறு கட்டங்கள். இப்போது அந்த சரித்துக்கே தலைமை பதவி வந்து சேர்ந்திருக்கிறது என்பது மிக பொருத்தமான ஒன்று. அவர் தன்னை நிரூபித்துக் கொண்டார். எங்கே? டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளுக்கு முன்னதாக இடம்பெற்ற லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளில் தன்னுடைய ஜப்னா கிங்ஸ் அணிக்கு தலைவராக சிறப்பான முறையில் செயற்பட்டார் என்று குறிப்பிட முடியாவிட்டாலும் கூட அவரது அணி வெற்றியை பெற்றுக் கொண்டது. இதன் காரணமாக ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு இலங்கை அணியின் தலைமை பொறுப்பை எடுத்துக் கொள்கிறார். ஆனால் இரண்டு அணிகளுக்கு மீது சவாலான காலம். இந்திய அணிக்கு புதிய பயிற்றுவிப்பாளர், புதிய தலைவர், இரண்டு பேருமே ஓரளவு எதிர்ப்புகளின் மத்தியில் தங்களுடைய பதவிகளை எடுத்துக்கொண்டவர்கள். காரணம், ஹர்திக் பாண்டியாவுக்கு தான் இந்த தலைமை பதவி வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்று இந்திய ரசிகர்கள் நிறைய பேர், குறிப்பாக இந்தியாவின் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண வெற்றிக்கு பிறகு எதிர்பார்த்திருக்கின்றார்கள். சூரியகுமார் யாதவ் பெரிய அளவில் தலைமைத்துவத்தில் இருந்த பழக்கம் அவருக்கு கிடையாது. மும்பை ரஞ்சிக்கண் அணிக்கு தலைவராக இருந்த வேளையில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அவர் சக வீரர்களோடு தகாத வார்த்தை பிரயோகங்களில் ஈடுபட்டார் என்று எதிர்ப்புகள் வலுத்ததை அடுத்து மும்பை கிரிக்கெட் நிர்வாகம் அவரை தண்டிக்க முற்பட்ட வேளையில் அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு மும்பாயிலிருந்து விலகிச் செல்வதாக அறிவித்து பின்னர் அந்த சர்ச்சைகள் தீர்க்கப்பட்டன என்பது முக்கியமானது.
பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மிக உருமாற்றம் பெற்ற ஒருவராக, இவர்தான் அப்படி நடந்து கொண்டாரா என்று எங்களுக்கெல்லாம் ஆச்சரியத்தை தரக்கூடிய ஒரு விதமாக அமைதியின் உருவமாக விளங்குகிறார். தன்னை மிகச் சிறப்பான துடுப்பாட்ட வீரராக வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்தியாவின் மட்டுமல்ல உலகத்தின் தலை சிறந்த டுவெண்டி டுவெண்டி சர்வதேச துடுப்பாட்ட வீரர்கள் இவர்தான் முதன்மையானவர் என்று நாங்கள் தெளிவாக சொல்லலாம். தரப்படுத்தல்களை வைத்து கௌதம் கம்பீர் தலைமைத்துவத்தில் தன்னை ஐபிஎல் போட்டிகளில் நிரூபித்துக் கொண்டாலும் இதுவரைக்கும் ஐபிஎல் போட்டிகளில் மட்டுமல்ல எந்த ஒரு போட்டிகளிலும் யாருக்கும் பயிற்றுவிப்பாளராக இருக்காத ஒருவர். ஆனால் மென்டராக இருந்திருக்கின்றார். இம்முறை ஐபிஎல் தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வெற்றி கிட்டிய வேளையில் இவர் மென்டராக இருந்து அணியை ஊக்குவித்தது ஒரு முக்கியமான காரணம் என்பதை தாண்டி இந்திய கிரிக்கெட் சபை தலைவர், இந்திய கிரிக்கெட் சபையின் செயலாளரான, இந்திய கிரிக்கெட் சபையின் சக்தி வாய்ந்த அனைத்து நிறைவேற்று அதிகாரங்களும் கொண்ட செயலாளரான ஜெய்ஷாவுக்கு மிக நெருக்கமானவர் என்ற அடிப்படையில் அரசியல் அடிப்படையிலும் கௌதம் கம்பீருக்கு பயிற்றுவிப்பாளர் பதவி வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவர் தன்னை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார். வந்தவுடன் அதிரடியாக தலைமைத்துவ மாற்றம் ஒன்றை கொண்டு வந்திருந்தார். தனக்கு தேவையான வீரர்கள் என்று கருதப்படுகின்ற சில வீரர்களை அணிக்குள்ளே கொண்டு வந்திருந்தார் என்று கருதப்படுகிறது. இளமையும் அனுபவமும் துடிப்பு நிறைந்த ஒரு அணி ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார். மறுபக்கம் இலங்கை எடுத்து பார்த்தால் இலங்கையிலும் எக்கச்சக்கமான குழப்பங்கள், அதுபோல ரசிகர்களுக்கே பெரிய சந்தேகம் இருக்கிறது, இந்த அணி அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி முன்னேறப் போகிறது என்று சொல்லி. காரணம், டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் இலங்கை அடைந்த மிக மோசமான தோல்வி. இரண்டாம் சுற்றை எட்டி பார்க்க முடியாமல் இலங்கை தோல்வியுற்று நாடு திரும்பி இருந்தது. அதிலும் அடிக்கு மேல் அடி வாங்கி இலங்கை அணி தோற்று போனதை அடுத்து ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பே கிடையாது. தொடர்ந்து உபாதைகளும் வாட்டி எடுக்கின்றன. மூத்த வீரர்கள் சில பேர் இப்பொழுது, குறிப்பாக அஞ்சலோ மேத்யூஸ் போன்றோர்கள் இப்பொழுது தேவையில்லை என்று சொல்லி அணியிலிருந்து விலக்கப்படுகின்றார்கள். வனிந்து ஹசரங்க தலைமை பதவியிலிருந்து தானாக விலகி இருந்தாலும் இது ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒன்று. எனவே அந்த தலைமைத்துவ மாற்றம் மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாக, நம்பிக்கைக்குரிய ஒன்றாக கருதப்படுகிறது. நீண்ட கால அடிப்படையில் சரித் அசலங்கவுக்கு இந்த பதவி வழங்கப்பட வேண்டும், இதன் மூலமாக அவர் தன்னை நிரூபிக்கக்கூடிய ஒரு அவகாசம் அவருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். பயிற்றுவிப்பாளர் நிரந்தர பயிற்றுவிப்பாளர் கிடையாது. சனத் ஜெயசூரிய ஒரு இடைக்கால பயிற்றுவிப்பாளர். இவரும் கூட ஒரு கன்சல்டனாக, ஆலோசகராக, அணியின் மென்டராக, தேர்வாளர் குழுவின் தலைவராக முன்பு அணியின் வீரராக இருந்திருக்கின்றார் தவிர பயிற்றுவிப்பாளராக இருந்தது கிடையாது. இவர் மீதும் ரசிகர்களுக்கும் வீரர்களுக்கும் சந்தேகம் இருக்கிறது. ஆனால் இப்போதைய நிலையில் வேறு யாரும் கிடையாது என்ற அடிப்படையில் அவரது இருபத்து இரண்டு வருட கால துடுப்பாட்ட வீரராக விளையாடிய அனுபவம் பயிற்றுவிப்பாளராகவும் கை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த தொடர் ஆரம்பிக்கிறது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான முன்னைய வரலாறுகள், முன்னைய தரவுகளை பார்ப்பது பொருத்தமானதா என்று கேட்டால் ஒரு தரவுகளுக்கு அதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் அது நிச்சயமாக தாக்கம் செலுத்த போவதில்லை. காரணம், முற்றிலும் வேறுபட்ட களங்கள் இங்கே. பள்ளைகளை ஆடுகளத்தை சொல்லவில்லை, ஆடப்படுகின்ற கள சூழ்நிலைகளை சொல்கிறது. இந்தியா இதுக்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இறுதியாக தன்னுடைய குழாமை அனுப்பிய வேளையில் மிக அனுபவ குறைவான ஒரு குழாம் ஒன்று வந்திருந்தது. ஷிகார் தவானின் தலைமையிலே ஆடிய இந்திய அணி இளம் வீரர்களை கொண்டு அனுபவ குறைவான ஒரு அணியாக இங்கே வந்திருந்தது. அந்த தோல்வி எவ்வளவு தூரத்துக்கு இந்தியாவை பாதித்திருக்கும் என்று சொல்லி எங்களுக்கு நிச்சயமாக கருத முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இலங்கை அந்த தொடரை வென்றது இரண்டுக்கு ஒன்று. அதைத் தொடர்ந்து சில மாதங்களில் இலங்கை இந்தியாவுக்கு போயிருந்த வேளையில் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று இந்தியாவினால் தோற்கடிக்கப்பட்டது இலங்கை. ஆனால் இறுதியாக இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்ட டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடர் இந்தியாவில் இடம்பெற்றிருந்தது. அதில் இந்தியா இரண்டுக்கு ஒன்று வென்றிருந்தது.
எனவே இம்முறை இடம்பெறுகின்ற இந்த தொடர் மிக பெரும் எதிர்பார்ப்பு ஒன்றை கொண்டு வருகிறது. இரண்டு அணிகளும் தங்களுடைய முழுமையான அணியை ஈடுபடுத்துகின்றன. இந்தியா ஜஸ்பிரித் பும்ரா போன்ற ஒரு சிலருக்கு ஓய்வை வழங்கியிருந்தாலும் இதுதான் இந்தியாவின் முழுமையான அணி. எதிர்கால டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை நோக்கி பயணிக்கின்ற இந்தியாவின் அணி இதுதான். இலங்கையை பொறுத்தவரையில் இந்த அணிதான் இலங்கைக்கு இனி நம்பிக்கை தந்து அடுத்த வருகின்ற இரண்டு வருடங்களின் சுழற்சியில் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்துக்கான ஒரு அணிக்கட்டமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கு தேவையான அணி என்று கருதப்படுகிறது. இதிலே உபாதை காரணமாக துஷ்மந்த சமீர மற்றும் நுவான் துஷார் ஆகியோரை இழந்திருந்தாலும் நுவான் துஷார் நிச்சயமாக இலங்கையின் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண அணியின் எதிர்பார்ப்பில் இருப்பார். ஆனால் துஷ்மந்த சமீர இனி உபாதைக்குள்ளானவராக இருக்கின்றார். எனவே இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இம்முறை ஆடுகின்ற அணிகளின் பலம் பலவீனங்கள் ஆகியவற்றை பார்ப்பது மிக மிக முக்கியமானது. ஆனால் அதற்கிடையில் வரலாறுகள் சிலவற்றை நாங்கள் தொட்டு பார்த்து விட்டு போகலாம். இலங்கையின் ஒரு நாள் குழாம் இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்ற காரணத்தால் ஒரு நாள் போட்டிகளை பற்றிய பார்வை இந்த டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடர் முடிந்த பிறகு உங்களுக்காக அதை நான் கொண்டு வருகிறேன். இந்தியாவின் ஒரு நாள் குழாம் அறிவிக்கப்பட்டுவிட்டது. இலங்கையின் ஒரு நாள் குழாமுக்கும் சரித் அசலங்க தான் தலைமை தாங்குகிறார் என்று நான் கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பது பருவகாலத்திலிருந்து ஆடப்பட்டு வருகின்ற டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளின் தொடர்களின் வரலாறுகளை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவதாக இந்தியா இலங்கையிலே வந்து ஒற்றை டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது பருவகாலத்தில் ஆடுகிறது. அதில் இந்தியா வென்றிருந்தது ஒன்றுக்கு பூஜ்ஜியம். இலங்கை இந்தியாவுக்கு சென்றிருந்தது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடருக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. அதில் இலங்கை ஒரு போட்டியில் வென்று இந்தியா ஒரு போட்டியில் வென்று சமநிலையில் முடிவடைந்தது. பிறகு இந்தியா மீண்டும் இலங்கைக்கு வந்திருந்தது ஒரு ஒற்றை டுவெண்டி டுவெண்டி போட்டிகள். அப்போதெல்லாம் ஒற்றை டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி தான் ஆடப்படுவது வழக்கம். ஒரு முழுமையான தொடர் ஆரம்பத்தில் இல்லாவிட்டால் இறுதியில் ஒரு போட்டி ஆடப்படும். அதில் இந்தியா வென்றிருந்தது ஒன்றுக்கு பூஜ்ஜியம். இது இடம்பெற்றது இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு. இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறு பருவகாலத்தில் இலங்கை இந்தியாவுக்கு போயிருந்த வேளையில் இரண்டுக்கு ஒன்று மீண்டும் இந்தியாவுக்கு அந்த தொடர் வெற்றி கிடைத்திருந்தது. இந்தியா மீண்டும் இலங்கைக்கு வந்திருந்தது ஒற்றை டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிக்காக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு. அதில் இந்தியா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்று வெற்றி. இலங்கை இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டு பருவகாலத்தில் இந்தியாவுக்கு போயிருந்த வேளையில் மூன்றுக்கு பூஜ்ஜியம் இந்தியா வென்றது. மீண்டும் இலங்கை இந்தியாவுக்கு போயிருந்தது இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபது பருவகாலத்தில், அது இந்தியா இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று வென்றது. அதுக்கு பிறகுதான் இறுதியாக இந்தியா இலங்கை வந்திருந்த வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இலங்கை இரண்டுக்கு ஒன்று என்று ஷிகார் தவானின் இந்திய அணியை வீழ்த்தியிருந்தது. தசுன் சானக தலைமை தாங்கியிருந்தார் இலங்கை குழாமுக்கு. மீண்டும் இலங்கை இந்தியாவுக்கு போயிருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு பருவகாலத்தில் இந்தியா மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று வெற்றி. அதற்கு பிறகு இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்ட ஒரு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடர் ஆசிய கிண்ண போட்டிகள் அப்போது டுவெண்டி டுவெண்டி வடிவத்திலே ஆடப்பட்டிருந்தன. மிகச் சிறப்பான முறையில் ஆடி இலங்கை பாகிஸ்தானை வீழ்த்தியது இறுதிப் போட்டியில். இந்தியா இறுதிப் போட்டிக்கு கூட வரவில்லை. ஆனால் இறுதியாக இந்த இரண்டு அணிகளும் மோதிக்கொண்டன இந்தியாவிலே வைத்து. அதில் இந்தியா இரண்டுக்கு ஒன்று என்று வென்றதை பற்றி சொல்கிறது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற போட்டிகளை நாங்கள் இங்கே அவதானித்து பார்த்தோம் என்று சொன்னால், குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியாவை பொறுத்தவரையில் பதினாறு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் ஆடி அதில் பதினான்கு போட்டிகளில் வெற்றி, ஒரே ஒரு போட்டியில் மாத்திரம் தோற்றிருந்தது. டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் இந்தியாவுக்கு தான் எந்த ஒரு போட்டியிலும் தோற்காமல் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை வென்றெடுத்திருக்கிறது. இலங்கையும் இந்தியாவும் இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் ஒன்றையோடு சந்திக்கவில்லை.
இந்தியா மறுபக்கம் தரப்படுத்தலில் உலகத்தின் முதல் தர அணியாக விளங்குகிறது. இலங்கையை எடுத்து பார்த்தால் இலங்கையின் நிலைமை மிக மோசமான முறையிலே இருக்கிறது. அண்மை காலமாக இலங்கையின் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச பெறுபவர்கள் எதிர்பார்த்ததை போல அமையவில்லை என்பதை நாங்கள் அனைவரும் அறிந்ததே. இந்த வருடத்தில் இலங்கை அணி ஆடிய பன்னிரண்டு போட்டிகளில் ஏழு போட்டிகளில் வென்றிருக்கிறது, ஐந்து போட்டிகளில் தோற்று போயிருக்கிறது. கடந்த வருடத்தை நாங்கள் எடுத்து பார்த்தால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியா ஆடிய இருபத்தி மூன்று போட்டிகளில் பதினைந்து போட்டிகளில் வெற்றி, ஏழு போட்டிகளில் தோற்று போயிருக்கிறது. இலங்கையை பாருங்கள். இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பெரிய அளவில் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் அவதானம் செலுத்தி ஆடவில்லை. ஏழு போட்டிகளை மட்டுமே ஆடுகிறது. அதில் ஒரே ஒரு போட்டியில் மாத்திரம் வெற்றி, ஐந்து போட்டிகளில் தோல்வி. இதுதான் தலைமைத்துவத்துக்கான மாற்றத்துக்கு தூண்டியது என்று சொல்லி கருதப்படுகிறது. எனவே இம்முறை இந்த இரண்டு அணிகளும் தங்களுடைய புதிய சரிதத்தை எழுத காத்திருக்கின்றன. கண்டி பள்ளைக்கலை மைதானம் ஓரளவு ஓட்டங்களை பெறக்கூடிய மைதானம் என்று சொல்லி நடந்து முடிந்த லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளை நாங்கள் பார்த்தோம். அதுபோல வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு அதிக அளவில் சாதகத்தன்மை வழங்கக்கூடிய மைதானமாகவும் இருக்கிறது. எனவே இந்த இரண்டு அணிகளும் தங்களுடைய வேகப்பந்து வீச்சாளர்களையும் சகோதர வீரர்களையும் அதிக அளவில் நிரப்புவதில் ஆர்வம் கொண்டவர்கள். ஜெயசூரிய இயல்பிலேயே ஒரு சகோதர வீரர் என்ற காரணத்தால் அவருக்கு சகோதர வீரர்களின் மீதான பற்று நிச்சயமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. அதேவேளையிலே ஜெயசூரிய, அரவிந்த் டி சில்வா போன்றோர் இருந்த அந்த காலகட்டத்தில், இலங்கை அதற்கு பிறகு வந்த காலகட்டத்திலும் தில்ஷான் போன்றவர்கள் இருந்த காலத்திலே சுழல் பந்து வீசக்கூடிய சகோதர வீரர்கள் இலங்கை அணியிலே நிறைந்திருந்தார்கள். இதனால் ஆசியாவில் மட்டுமல்ல வெளிநாடுகளில் கூட வேகமாக போட்டிகளை முடிப்பதற்கு, பார்ட்னர்ஷிப் இணைப்பாட்டங்களை உடைப்பதற்கு, அதுபோல தேவையான போது விக்கெட்டுகளை எடுத்து தேவையான போது ஓட்டங்களை குவிப்பதற்கென்று பல்வேறு விதங்களில் இந்த சுழல் பந்து வீச்சாளர்களின் பங்களிப்பு இலங்கைக்கு அத்தியாவசியப்பட்டது. இல்லாவிட்டால் சுழல் பந்து வீசுகின்ற சகோதர வீரர்களுக்கு இப்போது அப்படியான வீரர்கள் கிடையாது, குறைவாக இருக்கின்றார்கள் என்ற குறை நீக்க இம்முறை அணி தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றதோ என்ற விடயமும் இங்கே இருக்கிறது. வானிது ஹசரங்க மற்றும் கமிந்து மெண்டிஸ் ஆகியோர் அப்படியானவர்களாக இருந்தாலும் இலங்கை அணி எங்கேயோ ஒரு இடத்தில் இந்த விதமான போட்டி வெற்றியாளர்கள் இல்லாவிட்டால் மேட்ச் வீனஸை கண்டுகொள்ள தவறுகிறது. இப்போது இருக்கின்ற இலங்கை அணியில் வானிது ஹசரங்க, துனித் வெல்லாலகே, கமிந்து மெண்டிஸ் போன்றோர் இருந்தாலும் கூட இலங்கை அணி முழுமையாக பகுதி நேர பந்து வீச்சாளர்களை பெரிய அளவில் நம்பி இருப்பதில்லை என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அப்படி இருக்கிற போதிலும் இலங்கை அணி சுழல் பந்து வீசுகின்ற பகுதி நேர பந்து வீச்சாளர்களை, சகோதர வீரர்களை அதிக அளவில் ஈடுபடுத்துவதில்லை என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்படி பகுதி நேர பந்து வீச்சாளர்களாக சில பேரை பயன்படுத்தினாலும் மிதவேக பந்து வீசுகின்ற சகோதர வீரர்கள் தசுன் சாணக்க, ஆஞ்சலோ மேத்யூஸ் போன்றோர் மீதுதான் அதிகமான கவனம் ஈர்க்கப்படுகிறது. இம்முறை லங்கா பிரீமியர் லீக் தொடரில் ஓரளவு ஈர்ப்பை ஏற்படுத்திய மிகச்சிறப்பாக ஆடிய இருபத்தொரு வயதான சமிந்து விக்ரமசிங்க அணிக்குள்ளே சேர்க்கப்படுகின்றார். இவர் எதிர்காலத்துக்கான நம்பிக்கை என்று எங்களுக்கு தெரிகிறது. துடுப்பாட்ட பந்து வீச்சு இரண்டிலுமே சிறப்பாக செய்கின்றார். மறுபக்கம் இந்திய அணியை எடுத்து பார்த்தால் இந்திய அணி அண்மை காலமாக சகோதர வீரர்கள் பல பேரை அணியிலே நிரப்பியிருந்தது. என்ன ஐபிஎல் தொடரை பொறுத்தவரையில் இந்த இம்பாக்ட் பிளேயர் சகோதர வீரர்களை பெரிய அளவில் பரிணமிக்க செய்யவில்லை. ஆனால் ஹார்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்சார் பட்டேல், அஸ்வின், ஜடேஜா என்று பல பேரை இந்தியா பலவிதமான போட்டிகளிலும் பயன்படுத்தி வருகிறது. கௌதம் கம்பீரும் அதிகளவான பகுதி நேர பந்து வீச்சாளர்கள் சகோதர வீரர்கள் மீது அதிகமான நாட்டம் கொண்டு வருவர்.
அவர் தான் தலைமை தாங்கிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியாக இருக்கலாம், அதுக்கு பிறகு அவர் மென்டராக இருந்த அணிகளாக இருக்கலாம். அந்த அணிகளில் எல்லாம் சகோதரி வீரர்களை அதிக அளவில் சேர்ப்பதில் ஈடுபாடு கொண்டு வருவார். இம்முறை இந்திய அணி தெரிவு செய்யப்பட்டிருப்பதும் ரியான் பராக் போன்ற ஒரு அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருப்பதும் அந்த நோக்கத்தில் என்று சொல்லி தெரிகிறது. எனவே இந்த முறை இடம்பெறுகின்ற டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளை தீர்மானிக்கப் போவது வேகப்பந்து வீச்சாளர்கள், சகோதரி வீரர்கள் என்று சொல்லி அதிகமாக கருதப்பட்டாலும் இயல்பிலேயே இந்திய இலங்கை ஆடுகளங்கள் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை வழங்கக்கூடியவை, ஓரளவுக்காவது தங்களை வெளிப்படுத்தக்கூடியவை. எனவே இரண்டு அணிகளின் பக்கமும் இந்த பலம் பலவீனங்களும் இருக்கும். இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையில் இதுவரைக்கும் ஆடப்பட்டிருக்கின்ற டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளை நாங்கள் முதலில் எடுத்து பார்த்தால் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் இதுவரைக்கும் இருபத்தி மூன்று டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் ஆடப்பட்டிருக்கின்றன. அது இரண்டு அணிகளும் ஆடிய பைலேட்டரல் சீரீஸ் என்று ஒரு அணிக்கு எதிராக இன்னொரு அணி ஆடிய இலங்கையிலும் இந்தியாவிலும் இடம்பெற்ற போட்டிகளாக இருக்கலாம். ஆசிய கிண்ண போட்டிகள், டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகள் என்று பலவிதமான போட்டிகளில் பத்தொன்பது போட்டிகளில் இந்தியா வென்றிருக்கிறது, ஒன்பது போட்டிகளில் இலங்கை வென்றிருக்கிறது. ஒரு போட்டி மழையினால் குழம்பியது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் இலங்கையிலே வைத்து இடம்பெற்ற போட்டிகளை நாங்கள் இங்கே எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்தியா ஐந்து போட்டிகளில் வென்றிருக்கிறது, இலங்கை வெறும் மூன்று போட்டிகளை மாத்திரமே வென்றிருக்கிறது. வெளிநாட்டு மைதானங்களில் இலங்கை அதிகமான வெற்றிகள் மூன்று வெற்றிகளை பெற்றுகிறது, இந்தியா ஒரு வெற்றி. இந்தியாவிலே வைத்து இந்தியா பதிமூன்று வெற்றிகளை பெற்றுகின்றது, இலங்கை மூன்று வெற்றிகளை மாத்திரமே எடுத்திருக்கிறது. எனவே இலங்கையிலே ஆடப்படுகின்ற போட்டிகளை எடுத்து பார்த்தால் இலங்கையிலும் இந்தியா ஆதிக்கத்தை செலுத்தி வந்திருக்கிறது, குறிப்பாக டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் இம்முறை தீவிரமாக நோக்கப்படுகின்ற விடயமாக இளைய வீரர்களும் அணியிலே நிரந்தரமாக இடம் பிடிக்காத வீரர்களும் தங்களது இடங்களை வைத்துக் கொள்ள மிக கடுமையான போராட்டத்தை வெளிப்படுத்தி தேர்வாளர்களின் கவனத்தை ஈர்க்க முயல்வார்கள் என்பது உறுதி. இரண்டு வீரர்களையும் எடுத்து பார்த்தால் இலங்கையின் வீரர்கள் அநேகமானோர் இம்முறை இடம்பெற்ற லங்கா பிரீமியர் லீக் தொடர் மூலமாக தெரிவு செய்யப்பட்டவர். இந்திய வீரர்களை பொறுத்தவரையில் ஐபிஎல் மூலமாக அடையாளப்படுத்தப்பட்டவர்கள், பின்னர் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்துக்கு உள்வாங்கப்பட்டு சில பேர் விளையாடி இருந்தார்கள், சில பேர் விளையாடாமல் இருந்தார்கள். அதுக்கு பிறகு ஜிம்பாப்வேயில் இடம்பெற்ற ஐந்து போட்டிகளை கொண்ட டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடரில் மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்திய வீரர்கள் பல பேருக்கு இந்த குழாமில் இடம் கிடைத்திருக்கிறது. என ருத்துராஜ் கெய்க்வாடும் அபிஷேக் சர்மாவும் தெரிவு செய்யப்படாததும் முகேஷ் குமார் இந்த அணியிலே உள்ளடக்கப்படாததும் சில பேருக்கு அதிருப்தியாக இருந்தாலும் கௌதம் கம்பீர், அஜித் அகார்கார், தலைமை தேர்வாளர் அஜித் அகார்கார் இரண்டு பேரும் சேர்ந்து தெரிவு செய்த அணிகளின் விடயங்களை பற்றி நான் நேற்றைய காணொலியில் குறிப்பிட்டிருந்தேன். குறிப்பாக சகோதரி வீரரான ரியான் பராக், அதுபோல உபாதை உற்றதன் காரணமாக குழாமிலே தெரிவு செய்யப்படாத திலக் வர்மா போன்றோர் மீதுதான் அதிக அளவில் கவனத்தை செலுத்தி இருக்கின்றார் கௌதம் கம்பீர். அஜித் அகார்கரும் அதில் உடன்பட்டிருக்கின்றார். எனவேதான் தனியே ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக மட்டும் கருதப்படக்கூடிய கெய்க்வாட் அவர்தான் ஜிம்பாப்வே தொடரில் இரண்டாவது கூடுதலான மொத்த ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர். அதுபோல தன்னுடைய இரண்டாவது போட்டியிலேயே சதமடித்த அபிஷேக் சர்மா ஆகியோரை தாண்டி மற்றவர்களை தெரிவு செய்கிறார்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த் என்பது மிகப்பெரிய அளவானது. எனவே தேவையான போது தேவையான வீரர்களை பிரதியீடு செய்யக்கூடிய வீரர்கள் அங்கே இருக்கின்றார்கள் என்பது உறுதி.
இலங்கை இந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தை இன்னும் கொஞ்சம் வளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையிலும் திறமையான வீரர்கள் வெளியே இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கான சரியான வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை என்று சொல்வது ஒரு பக்கம் இருக்க, அவர்களெல்லாம் உள்ளூர் போட்டிகளில் மிகச் சிறப்பாக ஆடி தேசிய மட்டத்திலே கொண்டு வரும் போது சர்வதேச போட்டிகளில் சறுக்கி விடுகின்றார்கள் என்ற விமர்சனங்களும் இருக்கின்றன. இதில் அவிஷ்க பெர்னாண்டோ, குசல் பெர்ரா போன்றோரும் இந்த விமர்சனங்களிலிருந்து தப்புவதில்லை. எனவே லங்கா பிரீமியர் லீகை மட்டும் வைத்துக் கொண்டு இந்த வீரர்களை தெரிவு செய்தது பல ரசிகர்களுக்கு அவ்வளவு உடன்பாடாக இல்லை என்பது தெளிவு. ஆனால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற குழாம்கள் இரண்டையும் நாங்கள் இங்கே எடுத்து பார்த்தால், இலங்கையை பொறுத்தவரையில் இம்முறை அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த குழாமில் உள்ளடங்கியிருக்கின்ற வீரர்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அணித்தலைவராக சரித் அசலங்க, தனியே துடுப்பாட்ட வீரர்களாக அணிக்குள்ளே வந்திருக்கின்றார்கள் தினேஷ் சந்திமால், அவிஷ்க பெர்னாண்டோ, குசல் மெண்டிஸ், பத்தும் நிசங்க, குசல் பெர்ரா. இதிலே நான்கு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக கருதப்படக்கூடியவர்கள். இம்முறை இடம்பெற்ற லங்கா பிரீமியர் லீக் தொடரில் தினேஷ் சந்திமால், குசல் மெண்டிஸ், பத்தும் நிசங்க, குசல் பெர்ரா நான்கு பேருமே ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக கலக்கி இருந்தார்கள். அவிஷ்க பெர்னாண்டோ ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் தான். ஆனால் அண்மை காலமாக அவர் மூன்றாம் நான்காம் இலக்கங்களில் அதிகமான கவனம் செலுத்தி வருகின்றார். இம்முறை லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளிலும் நான்காம் இலக்கத்தில் வந்து மிகச் சிறப்பாக ஐந்து அரைசதங்களை எடுத்திருந்தார். ஆனால் இவர் சர்வதேச போட்டிகள் என்று வரும்போது இவரது ஃபுட்வொர்க்கும் இவரது துடுப்பாட்ட தடுமாற்றங்களும் தொடர்கின்றன என்று கருதப்படுகிறது. தலைமை தேர்வாளர் உப்புல் தரங்க ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லிவிட்டார். தங்களுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக பத்தும் நிசங்கமும் குசல் மெண்டிசும் இவர்கள் தான் அண்மை காலமாக இலங்கை தேசிய அணியிலும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக ஆடியவர்கள். இந்த இரண்டு பேருமே ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக இருப்பார்கள். சந்திமால் இல்லாவிட்டால் குசல் பெர்ரா இரண்டு பேரில் ஒருவர் மூன்றாம் இலக்கத்தில் ஆடுவார்கள். எனவே நான்காம் இலக்கம் அவிஷ்க பெர்னாண்டோவுக்கு என்று கிட்டத்தட்ட உறுதியானது போல தெரிகிறது. அப்படி பார்த்தால் சரித் அசலங்க ஐந்தாம் இலக்கத்தில் இருக்கிறார். இதுதான் கிட்டத்தட்ட இலங்கை அணியின் முதல் ஐவராக இருப்பார்கள். விக்கெட் காப்பாளராக குசல் மெண்டிசும் சிறப்பாக செய்வார். மூன்றாவது இலக்கத்தில் ஆடக்கூடிய சந்திமால் அல்லது குசல் பெர்ராவும் விக்கெட் காப்பாளராக ஈடுபடக்கூடியவர்கள். எனவே இலங்கைக்கு அந்த தெரிவு தாராளமாக இருக்கிறது. ஐந்தாம் இலக்கம் வரை சரித் அசலங்கன் வந்தால் தொடர்ந்து வரப்போன்ற தனியே துடுப்பாட்ட வீரர்களாக ஆடக்கூடிய சகர்துறை வீரர்களாக இருக்கக்கூடிய கமிந்து மெண்டிஸ் அண்மை காலமாக அவரது இடம் கூட மூன்றாம் இடமாக இருந்தது. எனவே அவர் கீழே இறங்கி ஆறாம் இலக்கத்தில் ஆடப் போகிறாரா என்று கேட்டால் லங்கா பிரீமியர் லீகில் இம்முறை அவர் ஐந்தாம் ஆறாம் இலக்கங்களில் கூட சிறப்பாக ஆடியிருந்தார். ஒரு பினிஷராகவும் அவரை பயன்படுத்தக்கூடும். அதுபோல புளோட்டிங் தேவையான போது முன்னே பின்னே கொண்டு வரக்கூடிய வனிது ஹசரங்க, தசுன் சானக்க போன்றோரோடு புதிய சகடுதுறை வீரரான சமிந்து விக்ரமசிங்க வெறும் இருபத்தொரு வயது சகடுதுறை வீரராக தன்னை நிரூபித்துக் கொண்ட இடதுகை துடுப்பாட்ட வீரர், வலதுகை மிதவேக பந்து வீச்சாளர் அவரும் இருக்கின்றார். பந்து வீச்சாளர் பட்டியலை எடுத்து பார்த்தால் சுழல் பந்து வீச்சாளர்களாக இரண்டு பேர், ஒருவர் மஹீஷ் தீக்ஷன், இன்னொருவர் துனித் வெல்லாலகே. இவர் இப்போது சுழல் பந்து வீச்சாளராக இல்லாமல் இந்த இருபத்தொரு வயதான திறமையான இந்த கெட்டிக்காரரை தனியே பந்து வீச்சாளராக அடக்கி இருப்பது பரிதாபம். தன்னை இன்னும் துடுப்பாட்ட வீரராகவும் வெல்லாலகே வெளிப்படுத்தவில்லை. இந்த இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்களை தவிர பினுர பெர்னாண்டோ, அசித பெர்னாண்டோ, டில்ஷான் மதுசங்க, மதீஷ பதரன் ஆகிய நான்கு வேக பந்து வீச்சாளர்கள். பள்ளைக்கலையில் சில விடைகளில் மூன்று வேக பந்து வீச்சாளரோடும் ஆடலாம் என்ற அடிப்படையில் தான் இந்த நான்கு பேர்.
எனினும் இன்று மாலை கிடைத்த ஒரு தகவலின் அடிப்படையில் பினுர பெர்னாண்டோவுக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு தொற்று வியாதி, குறிப்பாக தொண்டை சம்பந்தப்பட்ட ஒரு தொற்று வியாதி காரணமாக அவர் நாளைய தினம் ஆட முடியாமல் போகலாம் என்றும் அவருக்கு பதிலாக ரமேஷ் மெண்டிஸ் மேலதிக வீரராக குழாமில் உள்வாங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிகிறது. இந்த ஃப்ளூ என்று அழைக்கப்படுகின்ற தொற்று வியாதி இலங்கை முகாமில் தற்போது உலவி வருவதாக சொல்லப்படுவது மிக முக்கியமான ஒன்று. மேலதிகமாக சில வீரர்களை உள்ளே சேர்க்க வேண்டி வருமோ தெரியாது. குறிப்பாக இலங்கை அணி இப்படியான சில முக்கியமான தொடர்களில் ஆடும்போது அணி, அதாவது இலங்கையின் குழாமே கிட்டத்தட்ட ஒரு வைத்தியசாலை போல மாறிவிடுவது வழக்கமான விடயம். இலங்கை அணி பயணிக்கின்ற இந்த பேருந்தோடு சேர்த்து ஒரு ஆம்புலன்ஸ் வண்டியும் பயணிக்க வேண்டியது அவசியமாகிறது என்று அடிக்கடி நாங்கள் வேடிக்கையோடு பேசிக்கொள்வோம். இப்போதும் அவ்வாறுதான் நடக்கிறதோ என்ற சந்தேகம் ரசிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது.
எனவே என்னை பொறுத்தவரையில் இலங்கையின் பதினொருவர் யார் யார் ஆடப்போகின்றார்கள் என்று சொல்லி ஒரு ஊகம் எல்லோருக்கும் இருக்கு. எனது ஊகத்தை நான் சொல்லிவிடுகிறேன். இது தேர்வாளர்கள் எடுக்கக்கூடிய முடிவாகவும் இருக்கலாம். இப்படி ஆடினால்தான் இலங்கை ஒரு சகடுதுறை திறமை கொண்ட ஒரு அணியாக இருக்கும் என்று கருதப்படக்கூடிய அடிப்படையில் பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ் ஆகிய ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள். குசல் ஜெனித் பெரேராவுக்கு ஒரு இடதுகை துடுப்பாட்ட வீரராக அதிரடியாக ஆடக்கூடியவராக அவருக்கு முதல் போட்டியில் வாய்ப்பை வழங்குவார்கள். அவர் சரக்கினால் மட்டும் அடுத்த இடத்தில் சந்திமாலை கொண்டு வருவார்கள் என்று கருதுகிறேன். நான்காம் இலக்கத்தில் அவிஷ்க பெர்னாண்டோ இப்போது இருக்கின்ற ஃபார்மில் அவரை பயன்படுத்திக் கொள்ள பார்ப்பார்கள். கண்டி பள்ளைக்கலையிலும் அவர் சிறப்பாக ஆடியிருந்தார். அதுபோல அடுத்து வரப்போகின்ற இடத்தில் ஆஹ் கமிந்து மெண்டிஸ் இங்கே இருக்கிறார். சரித் அசலங்க, தசுன் சானக, சரித் அசலங்க ஐந்தாம் இலக்கத்தை அவர் எடுத்துக்கொண்டால் கமிந்து மெண்டிஸ் ஆறாம் இலக்கத்தில் ஆட வேண்டியிருக்கும். தசுன் சானக ஏழு, வனிது ஹசரங்க எட்டு என்று வரும் வேளையில் அடுத்த மூன்று பேரும் பந்து வீச்சாளர்களாக இருக்கும் போது மதீஷ பத்திரன, பினுர பெர்னாண்டோ மற்றும் மஹீஷ் தீக்ஷன் ஆகியோர் ஈடுபடுத்தப்படக்கூடும். இங்கே இப்படி இந்த அணி ஆடினால் நிச்சயமாக பந்து வீச்சாளர் ஒருவர் குறைவாக இருப்பது போல தெரியும். காரணம், பிரதான வேக பந்து வீச்சாளர் பினுர பெர்னாண்டோ, மதீஷ பத்திரன ஆகியோரோடு தீக்ஷண, வனிது ஹசரங்க மற்றும் பகுதி நேர பந்து வீச்சாளராக இருக்கின்ற ஷானக, கமிந்து மெண்டிஸ், அசலங்க ஆகியோர் பந்து வீச்சை பகிர்ந்து கொள்ள வேண்டும். சர்வதேச போட்டிகளை பொறுத்தவரையில் கமிந்து மெண்டிஸும் சரித் அசலங்கவும் இரண்டு ஓவர்களில் அவற்றால் மூன்று ஓவர்களை பகிர்ந்து கொள்வது என்பது கொஞ்சம் சந்தேகத்துக்கிடமானதாக இங்கே இருக்கும்போது துடுப்பாட்ட வீரர்களில் யாரோ ஒருவரை குறைக்க வேண்டியிருக்கும். அப்படி வரும்போது நான்காம் இலக்கத்தில் கமிந்து மெண்டிஸை கொண்டு வந்து அவிஷ்க பெர்னாண்டோவை வெளியே அனுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. முதல் போட்டியிலேயே சமிந்து விக்ரமசிங்கவை தேர்வாளர்கள் களமிறக்கப் போகின்றார்களா என்ற கேள்வி ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும். அது ஒரு ரிஸ்கான விடயமாக இருந்தாலும் அவர் இப்போது இருக்கின்ற ஃபார்மில் இளங்கன்று பயம் அறியாது என்று பயப்படாமல் அவரை உள்ளே இறக்க வேண்டியிருக்கும். இல்லாவிட்டால் சகடுதுறை வீரராக சுழல் பந்து வீசுகின்ற துனித் வெல்லாலகையை கொண்டு வர வேண்டியிருக்கும். ஆனால் அவரது துடுப்பாட்டம் பெரிய அளவில் அண்மை காலமாக ஓட்டங்களை கொண்டு வரவில்லை.
மதீஷ பத்திரனவும் பினுரோ பெர்னாண்டோவும் தான் முதல் தெரிவுகளாக இருந்த வேளையில் இப்பொழுது பினுரோ பெர்னாண்டோ நாளைய தினம் விளையாடுவது சந்தேகத்துக்கிடமாக மாறியிருக்கும் நிலையில் மதீஷ பத்திரன, அசித் பெர்னாண்டோ ஆகியோர் இலங்கையின் முதல் தெரிவுகளாக இருக்கலாம். ஆனால் பள்ளைக்கலை ஆடுகளம் என்ற காரணத்தால் மூன்றாவது வேக பந்து வீச்சாளர் ஒருவரை இலங்கை எடுக்க உத்தேசித்திருந்த அந்த முடிவு இப்போது பினுரோவின் உபாதை காரணமாக தள்ளி போடப்படும். ஆனால் வந்த வேகத்திலே ரமேஷ் மெண்டிஸை இந்த மூன்றாவது சுழல் பந்து வீச்சாளராக அணிக்குள்ளே உள்வாங்கக்கூடிய முடிவு எடுக்கப்படுமா என்ற சந்தேகம் நிலவுகிறது. எனவே நாளைய தினம் அநேகமாக துனித் வெல்லாலகே நிச்சயமாக விளையாடுவது இப்போது உறுதியாகி இருக்கிறது.
எனவே தேர்வாளர்களுக்கு இது ஒரு சின்ன குழப்பமாகத்தான் இருக்க போகிறது இந்த இடத்தில். இலங்கையை பொறுத்தவரையில் அந்த முதல் ஐந்து பேரில் சகடுதுறை வீரர்கள் இல்லாதது இலங்கையை பாதிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கும். இலங்கையின் சமநிலை இல்லாவிட்டால் சரித் அசலங்க மீண்டும் இலங்கையை முன்பு தசுன் சாணக்க காலத்திலே செய்தது போல ஆரம்ப ஓவர்களில் பவர் பிளே ஓவர்களில் ஒரு வேகப்பந்து வீச்சோடு மகீஷ் தீக்ஷனவை பயன்படுத்துவது ஆடுகளத்துக்கு ஏற்றது போல ஒரு வியூகம் வகுப்பதாக இருக்கும். இந்தியாவில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களில் ஒருவர் இடதுகை துடுப்பாட்ட வீரர் என்ற காரணத்தால் மகீஷ் தீக்ஷனவை இறக்குவது இந்த இடத்தில் சால பொருத்தமானது. இனி அது தேர்வாளர்களும் அணி தலைவரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவு. மறுபக்கம் இந்திய அணி எடுத்து பார்த்தால் குறை ஏதும் இல்லாத ஒரு அணியாக இருக்கிறது. அத்தனை பேரையும் பார்க்கும்போது சிறப்பான ஃபார்மில் இருப்பவர்கள் என்று எண்ண தோன்றுகிறது. சூரியகுமார் யாதவின் தலைமையில் சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சன், ரியான் பராக், ரிங்கு சிங் ஆகிய துடுப்பாட்ட வீரர்கள் இம்முறை வருகின்றனர். ரியான் பராக்கின் சுழல் பந்து வீச்சையும் பயன்படுத்தும் எண்ணம் கௌதம் கம்பீருக்கு இருக்கிறது. இதில் சுப்மன் கில் தான் உபதலைவர். இலங்கை அணி மூன்று விக்கெட் காப்பாளர்களை வைத்திருப்பது போல இந்திய அணியிலும் ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சன் ஆகிய இரண்டு விக்கெட் காப்பாளர்கள். சகோதர வீரர்களாக சிவம் துபே, ஹர்திக் பாண்டியா, அக்சார் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், சிறுவர்கள் இந்த நான்கு பேருமே அணியில் ஆடக்கூடிய வாய்ப்பும் இங்கே இருக்கு. நீளமான துடுப்பாட்ட வரிசையை அவர்கள் கொண்டு வரலாம். பந்து வீச்சாளர்களாக சுழல் பந்து வீச்சாளராக பிரதான சுழல் பந்து வீச்சாளராக ஒரே ஒருவர் ரவி பிஷ்னோய், இலங்கையின் வில்லனாக வருகின்ற வேக பந்து வீச்சாளர் முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங், கலீல் அகமது ஆகிய மூன்று பேர். இந்த மூன்று வேக பந்து வீச்சாளர்களில் சிராஜும் அர்ஷ்தீப் சிங்கும் பயன்படுத்தப்படுவார்கள் என்பது உறுதி. பள்ளைக்கலை மைதானத்தில் நிச்சயமாக இவர்களது பவுன்ஸ் அதிகமான உதவியாக இருக்கும். ஹர்திக் பாண்டியா மேலதிகமான ஒரு வேக பந்து வீச்சாளராக, சிவன் டூபே ஆடினால் இன்னொரு வேக பந்து வீச்சாளர் அவர்களுக்கு மேலதிகமாக இல்லாவிட்டால் மித வேக பந்து வீச்சாளர் கிடைப்பார். என்னை பொறுத்தவரையில் இந்தியா முதல் போட்டியில் பயன்படுத்த போகின்ற பதினோருவர் கொண்ட அணி இப்படியாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ் மூன்றாம் இலக்கத்தில், ரிஷப் பண்ட், ஹர்திக் பாண்டியா, ரிங்கு சிங் என்று வலது இடது என்று கலந்த ஒரு துடுப்பாட்ட வரிசை முதல் ஆறு பேர். ஏழாம் இலக்கத்தில் அக்சார் பட்டேல், தொடர்ந்து வாஷிங்டன் சுந்தர் ஆஸ்பின் பந்து வீச்சாளர் இலங்கையின் இடதுகை துடுப்பாட்ட வீரர்களை கவனித்துக் கொள்ள, ரவி பிஷ்னோய் மற்றொரு பிரதான சுழல் பந்து வீச்சாளர், அதுபோல முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங் ஆகியோர் இங்கே இருப்பார்கள். ஆனால் ரிங்கு சிங்கா, சிவன் டூபேயா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கும். அதுபோல சஞ்சு சாம்சனை பொறுத்தவரையில் அவருக்கு நேரடியான இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இப்போது குறைவாகவே இங்கே இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. வாஷிங்டன் சுந்தர் ஜிம்பாப்வேயில் வைத்து மிகச் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். எனவே அவரை இலங்கை ஆடுகளங்களிலும் பயன்படுத்த தேர்வாளர்கள் விரும்புவார்கள். ஆனால் இருக்கின்ற ஒரு சிக்கல், கண்டி பல்லைக்கலை என்று வரும்போது ஓட்டங்கள் அதிகமாக குவிக்கப்படுகின்ற மைதானத்தோடு வேக பந்து வீச்சாளர்களுக்கு பவுன்ஸ் இருக்கிறது என்ற அடிப்படையில் சிறுவர்கள் சுந்தரை விட்டுவிட்டு சிவன் டூபேயை அந்த இடத்திலே வைத்துக்கொள்ள இந்தியா விரும்பலாம். எனவே இது ஒரு முக்கியமான தீர்வாக இல்லாவிட்டால் முக்கியமான தேர்வாக அமையும். விறுவிறுப்பான போட்டி ஒன்று நிச்சயமாக இருக்கிறது என்பதை நாங்கள் உறுதியாக பார்க்கக்கூடிய ஒன்று. எனவே இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை பொறுத்தவரையில் இந்தியா எவ்வளவு ஆதிக்கம் செலுத்தி இம்முறை தொடரை வென்றதோ அதிலிருந்து மாறுபட்ட ஒரு இந்தியாவாக இப்போது வருகிறது. கௌதம் கம்பீரும் சூரியகுமார் யாதவும் தங்களுக்கிடையில் இந்தியாவின் இன்னும் ஒரு வெற்றிகரமான இணைப்பை கொண்டு செல்ல போகின்றார்களா என்பது முக்கியமாக இருக்க, இலங்கையை பொறுத்தவரையில் ஜெயசூரியவும் சரித் அசலங்கவும் சேர்ந்து எவ்வாறு தங்களுக்கு இடையிலான இணைப்பை கொண்டு போக போகின்றார்கள் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. இரண்டு இடதுகை துடுப்பாட்ட வீரர்கள், அதிரடி வீரர்கள், இரண்டு பேரும் தென் பிராந்தியத்தைச் சேர்ந்தவர்கள் ஒன்றாக சேரப்போகின்றார்கள். சரித் அசலங்க இப்போதே ஒரு நல்ல பையன் என்ற பெயரை எடுத்திருக்கின்றார். ரொம்ப கூலான ஒருவர் என்று சொல்லி தன்னை அடையாளப்படுத்தி இருக்கின்றார். இருபத்தேழு வயது நிரம்பிய சரித் அசலங்க இதுவரைக்கும் ஆடிய மூன்று டெஸ்ட் போட்டிகள் தான். ஆனால் ஐம்பத்தி ஒன்பது ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் மற்றும் நாற்பத்தி ஏழு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் தனக்கென்று நிரந்தரமான இடம் ஒன்றை எடுத்துக்கொண்டவராக தெரிகிறது.
டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் சராசரியை உயர்த்தி கொள்ளத்தான் வேண்டும். இருபத்தைந்து தான் இப்போதைக்கு அவரது சராசரி. ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி இருபத்தி ஆறு, ஐந்து அரைச்சதங்களை எடுத்து அண்மை காலமாக ஆயிரம் ஓட்டங்களை கடந்தவர்கள் ஒருவராக மாறியிருந்தார். ஒரு நாள் போட்டிகளை பொறுத்தவரையில் ஐந்தாம் இலக்கத்தை தனக்கான உறுதிப்படுத்திக் கொண்ட ஒருவராக இரண்டாயிரம் ஓட்டங்களை அண்மித்துக் கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் மூன்று சதங்கள் பன்னிரண்டு அரைச்சதங்களோடு சராசரியை நாற்பதுக்கு மேலே உயர்த்தி ஸ்ட்ரைக் ரேட்டை கிட்டத்தட்ட தொண்ணூறாக கொண்டு வந்த ஒருவராக விளங்குகிறார். காலி ரிச்மண்ட் கல்லூரி தந்திருக்கின்ற மற்றொரு முக்கியமான சர்வதேச வீரராக வனிது ஹசரங்க, கமிந்து மெண்டிஸ், இப்போது சரித் அசலங்க என்று சொல்லி அந்த பட்டியல் அப்படியே நீண்டு கொண்டே செல்கிறது. இந்த இடத்திலே இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் கருத வேண்டும். மறுபக்கம் சூரியகுமார் யாதவை எடுத்துக்கொண்டால் அவரும் அப்படியான ஒருவர் தான். தன்னை உள்ளூர் மட்ட போட்டிகளில் நிரூபித்து கொஞ்சம் தாமதமாக முப்பத்தி மூன்று வயதுக்கு மேலே தான் இப்போது சர்வதேச போட்டிகளில் ஆட ஆரம்பித்து ஒரு குறுகிய காலத்திலே தனக்கான நிரந்தரமான இடத்தை பிடித்துக் கொண்டவராக இவர் இன்னும் ஒரு முன்னூற்று அறுபது, இன்னும் ஒரு ஏபிடி வில்லியர்ஸ் போன்று ஆடக்கூடிய ஒருவர் என்று சொல்லி ஒரு இன்ஸ்பிரேஷன் வீரராக இப்பொழுது தெரிகிறார். தன்னுடைய அந்த துடுப்பாட்டத்தில் அவர் காட்டுகின்ற ஆதிக்கத்தை அப்படியே அணி தலைமையிலும் கொண்டு வந்து அணியின் வீரர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பாசிட்டிவ் வைபை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இப்போது எல்லோருடைய எதிர்பார்ப்பு. ஹார்திக் பாண்டியாவை தாண்டி இவருக்கான தலைமை பதவி வழங்கப்பட்டிருப்பது நிச்சயமாக ஒரு குறுகிய கால அடிப்படையில், அதாவது இரண்டு வருட கால திட்டம், டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் வரை. ஹார்திக் பாண்டியாவுக்கு அடிக்கடி உபாதைகள் சிக்கல் அவருக்கான சிக்கலை வழங்கி இருந்ததன் காரணமாக இப்போது சூரியகுமார் யாதவ் பெரிய அளவில் உபாதைகள் இல்லாத, சர்ச்சைகளிலே மாட்டிக்கொள்ளக்கூடாத மாட்டிக்கொள்ளாத வீரர்கள் மத்தியில் நன்மதிப்பை பெற்ற ஒருவராக இப்பொழுது விளங்குகிறார். அதேவேளை அவருக்கு இடைக்காலத்தில் வழங்கப்பட்ட தலைமையின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக கிண்ண போட்டிகளுக்கு பிறகு அவர் தலைமை தாங்கிய வேளையில் இரண்டு தடவையும் தன்னை நிரூபித்துக் கொண்டு வருவார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான தொடரில் நான்குக்கு ஒன்று என்ற தொடர் வெற்றி பெற்ற வேளையில் இவர்தான் இரண்டாவது கூடுதலான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக இரண்டு போட்டிகள், அந்த போட்டிகள் ஒன்றுக்கு ஒன்று என்ற சமநிலையை முடிவடைந்த வேளையில் ஒன்றில் சதம் அடித்திருந்தார், இன்னும் ஒன்று அரை. எனவே அந்த கிடைத்த சின்ன வாய்ப்பை தனக்காக பயன்படுத்திக் கொண்ட இவர் இப்போது மிக பெரிதாக தன்னை நிரூபித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை கொண்டு வருவராக இரண்டு பேரும் வருகின்றனர். எனவே இரண்டு தலைவர்களும் இப்போது மிக முக்கியமாக நோக்கப்படக்கூடியவர்களாக மாறி இருக்கின்றார்கள் என்பது இந்த தொடருக்கு தருகின்ற மிக சுவாரஸ்யமான விடை. இந்த இரண்டு புதிய தலைவர்களிடமும் காணப்படுகின்ற இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒற்றுமை, இரண்டு பேரும் இதுவரைக்கும் தத்தம் தேசிய அணிகளுக்காக டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் ஏற்கனவே தலைமை தாங்கிவிட்டார்கள். இதில் சூரியகுமார் யாதவ் ஏழு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் தலைமை தாங்கி தன்னுடைய அணிக்கு ஐந்து வெற்றிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார், இரண்டு தோல்விகள். சரித் அசலங்க இரண்டு போட்டிகளில் தலைமை தாங்கி அதில் ஒன்றில் வெற்றி, ஒன்றில் தோல்வி. வனிது ஹசரங்கக்கு தடை இருந்த காலத்திலே பங்களாதேஷில் வைத்து தலைமை தாங்கியிருந்தார். ஆனால் ஒரு நாள் போட்டிகளில் இந்த இரண்டு பேருமே இதுவரை தலைமை தாங்கவில்லை. சூரியகுமார் யாதவ் ஒரு நாள் தலைவராக இருக்க மாட்டார். இந்திய அணியின் ஒரு நாள் தலைவராக மீண்டும் ரோஹித் சர்மா தான் பெயரிடப்படுகின்றார். அதேவேளையில் இலங்கையை பொறுத்தவரையில் சரித் அசலங்கவுக்கு தலைமை பதவி வழங்கப்படும். விரைவில் அது பற்றிய அறிவிப்பு இங்கே வெளியாகும். இந்த தொடரில் நீங்கள் கவனிக்கக்கூடிய சில இளம் நட்சத்திரங்களை பற்றி நான் சொல்லி வைக்க வேண்டும். இலங்கையை பொறுத்தவரையில் சமிந்து விக்ரமசிங்க புதியவராக பெயரிடப்படுகின்றார். அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை இலங்கை ரசிகர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு பார்த்திருக்கின்றார்கள். சமிந்து விக்ரமசிங்கவை தவிர தன்னுடைய இடங்களை உறுதிப்படுத்திக் கொள்ள முனைகின்ற வீரர்களில் குறிப்பாக வாய்ப்பு கிடைத்தால் தில்ஷான் மதுசங்க தன்னை நிரூபித்துக் கொள்ள வேண்டும். மதீஷ பதரன தான் இப்போது மெச்சூர்டாகி வருகிறேன், அனுபவத்தை பெற்று வருகிறேன் என்பதை சிறப்பான முறையில் வெளிப்படுத்த இந்த தொடரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். துனித் வெல்லாலகே இதுவரை கிடைத்த வாய்ப்புகளை தன்னை பெரிய அளவில் நிரூபித்துக் கொள்ளாத ஒருவராக இருக்கின்றார். அவர் பந்து வீச்சாளராகவும் சகடுதுறை வீரராகவும் தன்னை நிரூபித்துக் கொள்ள வேண்டும். மறுபக்கம் இலங்கை அணியில் கம்பேக்கை கொடுத்து வருகின்ற உள்ளே வருகின்ற வீரர்கள் குசல் பெர்ராவிற்கு இப்போது முப்பத்தி மூன்று வயது. அண்மையில் தலைமை தேர்வாளர் சொன்னது போல டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் வரை அவரது வாய்ப்பு, அவரை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர் தன்னை நிரூபித்துக் கொள்ள வேண்டும். அதுபோல இறுதி வாய்ப்பாக அண்மையில் லங்கா பிரீமியர் லீகின் கடைசி மூன்று போட்டிகளில் மிகச்சிறப்பாக ஆடியதன் மூலமாக தனக்கான வாய்ப்பை உருவாக்கிய குசல் மெண்டிஸுக்கும் இது ஒரு இறுதி வாய்ப்பாக இருக்கும். இவர்கள் மட்டுமல்லாமல் மீண்டும் மிகுந்த சிரமத்தின் மத்தியில் துடுப்பாட்டத்தில் ஓட்டங்களை குவித்து உள்ளே வந்திருக்கிற தினேஷ் சந்திமான், அவருக்கும் வயது முப்பத்தி நான்கு. தாராளமாக அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணம், அடுத்த உலக கிண்ணம் வரை ஆடலாம். அதற்கு ஓட்டங்கள் குவிப்பது அவருக்கு மிக முக்கியமானது. அதே போல அவிஷ்க பெர்னாண்டோ. எனவே இவர்கள் அத்தனை பேரும் கம்பேக் கிங்ஸாக இங்கே விளங்க வேண்டுமாக இருந்தால் தங்களுடைய பெறுபவர்களை வழங்க வேண்டும். இதேவேளையிலே சரித் அசலங்கவுக்கும் வனிது ஹசரங்கவுக்கும் பத்தும் நிசங்கவுக்கும் தங்களது தொடர்ச்சியான பெறுபவர்கள் தாங்கள் நட்சத்திரங்கள் தான் என்பதை ரசிகர்கள் மத்தியில் நிரூபிக்க உதவ வேண்டும். எனவே ஒரு முக்கியமான தொடராக இந்த தொடர்கள் இவர்களுக்கு அமைய போகின்றன. அதுபோல இன்னொருவர் வாழ்வா சாவா போராட்டத்தில் இருக்கிற மற்றொருவர் தசுன் ஷானக, இலங்கை அணியின் முன்னைய மேட்ச் வினர், பழைய ராசிக்கார தலைவர் என்று ரசிகர்களால் சொல்லப்படுபவர். இவர் தெரிவு செய்யப்பட்டது சரியல்ல, அவர் எடுத்த விக்கெட்டுகள் போதாது, அவர் எடுத்த ஓட்டங்கள் போதாது என்று சொல்கின்ற ரசிகர்களுக்கு தன்னுடைய பெறுபேறுகள் மூலமாக அவர் தன்னை நிரூபிக்க வேண்டியிருக்கும் இந்த தொடர். அவதானித்திருப்போம் இவர்கள் யார் பிரகாசிக்கின்றார்கள் என்று. இந்தியாவை பொறுத்தவரையில் ஐபிஎல் நட்சத்திரங்கள் என்று குறிப்பிடப்படுகின்ற பல பேர் இந்தியாவின் சர்வதேச நட்சத்திரங்களாக மாறுவது உறுதி செய்யப்படுவதாக இருந்தால் இதுதான் அவர்களுக்கு முக்கியமானது. ஏற்கனவே சஹலுக்கும் பிஷ்னோய்க்கும் இடையில் இருக்கின்ற போட்டியில் சஹல் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார். இந்த தொடரில் இல்லை. பிஷ்னோய் மீண்டும் வந்திருக்கின்றார். ஐசிசி தரப்படுத்தலில் முன்பு நம்பர் ஒன்னாக இருந்த ஒருவர் தன்னை அணியில் நிரந்தரப்படுத்த அவருக்கான வாய்ப்பு இது. அதுபோல சிவம் துபே மிக முக்கியமாக இந்திய அணியின் எதிர்கால சகடுதுறை வீரர் என்று கருதப்படக்கூடிய ஒருவர். ஹர்திக் பாண்டியாவுக்கு பதில் இவர் என்பதை தாண்டி ஹர்திக் பாண்டியா இருந்தாலும் தானும் அணியிலே இருப்பேன் என்பதை நிரூபித்துக் கொள்ள இந்த தொடரை வாய்ப்பாக பயன்படுத்த வேண்டும். இதுபோல இவரா அவரா என்ற கேள்விகளுக்கான பதிலாக இருக்கின்ற ரியான் பராக், ரிங்கு சிங், சஞ்சு சாம்சன் இவர்களும் கூட தங்களை சிறப்பான முறையில் நிரூபித்துக் கொள்ள இதுதான் மிகச்சிறந்த களம். எனவே இளைய நட்சத்திரங்களின் மோதலாக இந்த மோதல் இருக்கும். ஓட்டங்கள் குவிப்பு தாராளமாக இருக்க போகிறது. நட்சத்திரங்களின் பொறி பறக்கும் மோதலை பள்ளைக்கலையில் கண்டுகளிக்க தயாராக. நான் குறிப்பிட்ட பதினோரு வரை தாண்டி உங்களது கருத்துக்கள், இவர்கள் இவர்கள் இந்த அணியிலே இடம்பெற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய தெரிவுகளை பற்றியும் குறிப்பிடுங்கள். மறக்காமல் காமெண்ட்ஸ். உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்த்திருக்கிறேன். நாளை முதல் கலகலப்பாக பள்ளைக்கலையில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச தொடர்.